Hi guys, welcome back Swethamagesh official. இன்றைக்கி எங்கள் வீட்டில் வடகறி செய்ய போகிறேன், பார்க்கலாமா வாங்க. அதுக்கு 150 கிராம் கடலைப்பருப்பை 2 ஹவர்ஸ் ஊற வச்சு கொஞ்சோண்டு சோம்பு போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. அதை வந்து தோசைக்கல் வச்சு அதில் தோசையில் அடை தட்டுற மாதிரி தட்டி இந்த சைடில் 5 மினிட்ஸ், திருப்பி 5 மினிட்ஸ் நல்லா வேக வச்சு உதிர்த்து வச்சு எடுத்துக்கலாம். இப்போது எண்ணெய் சட்டி வச்சுட்டு அதில் பட்டை, லவங்கம், ஏலக்காய், கிராம்பு இது எல்லாத்தையும் போட்டு லைட்டாக ப்ரௌனிஷ் ஆன உடனே வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். 3 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். 3 வெங்காயம் கருவேப்பிலையும் போட்டு நல்லா ப்ரௌனிஷாக வர அளவுக்கு வதக்கிக்கலாங்க. வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. வதக்கிட்டு அதில் தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேங்க. 3 வெங்காயம், 2 தக்காளி. 2 தக்காளியை நல்லா அரைச்சி இதில் வதக்கி எடுத்துக்கலாங்க. நல்லா வதக்கிட்டு மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு ஆட் பண்ணிவிட்டு, நான் எல்லாத்துக்கும் வீட்டு மிளகாத்தூள் தாங்க யூஸ் பண்ணுவேன். இதுலேயும் 2 ஸ்பூன் வீட்டு மிளகாய்த்தூள் போட்டுட்டு தண்ணி தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி நல்லாவே எக்ஸஸாக வச்சுக்கலாம். ஏன்னா கடலப்பருப்பு போட்டால் அதில் கொஞ்சம் திக்கு கொடுக்கும். அதனால் நிறைய தண்ணி வச்சு நல்லா கொதிக்கிட்டோங்க. அதில் அந்த மிளகாத்தூளோட ஸ்மெல் நல்லா போட்டோன்னு கொதித்த பிறகு நம்ம இங்கே உதுத்து வச்சுருக்க கடலப்பருப்பு அடையும் இதுலேயே போட்டுட்டு புதினாவும் கொத்தமல்லியும் போட்டு நல்லா கலரி விட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும்னு சொல்லிட்டு இறக்குனா சுவையான வடகறி ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.